இப்படி ஆச்சரியமும் அதிசயமும் நிறைந்த இந்த தீர்த்தம் வெளியே ஊற்றெடுக்கிற இந்த நாளதான் தீர்த்த திருநாள் அப்படின்னு கோவில்பட்டி மக்களால கொண்டாடப்படுது.
இப்படி பல பெருமைகளை தந்த அகத்திய பெருமானுக்கு பெருமை சேர்க்கும் விதமா இந்த கோவில்ல அகத்தியருக்குன்னே தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்குள்ள மூலவரை பூவனநாதர் அப்படின்னு ஏன் அழைக்கிறாங்க தெரியுமா? ஏன்னா சதுங்கன் பதுமன் என்ற இரண்டு சர்ப்ப தலைவர்கள் இந்த தலத்து இறைவனை பூவன பூக்களால் அர்ச்சித்து வழிபட்டதால் இங்குள்ள மூலவருக்கு பூவனநாதர் அப்படின்னு பெயர் வந்தது. இந்த கோவிலை கட்டிய செண்பக மன்னனுக்கும் தனி சன்னதி அமைஞ்சிருக்கு.
இந்த கோவிலானது அழகான தூண்களால வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த தூண்கள்ல அழகான சிற்பங்களும் இடம் பிடிச்சிருக்கு. மூலவருக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி சன்னதியும் தனித்தனி நந்தியும் அமைஞ்சிருக்கு. இங்க ஆண்டுதோறும் நடக்கும் பங்குனி திருவிழா மிக சிறப்பானதாகும். இப்படி சிறப்பு மிகுந்த சக்தி வாய்ந்த செண்பகவல்லி அம்பாளையும் பூவனநாத சுவாமியையும் வாழ்வுல ஒரு முறையேனும் தரிசனம் செய்பவங்க பேரு பெற்றவங்க.
அடுத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றி பார்ப்போமா?
அடுத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பார்ப்போமா?
யார் இந்த நாயன்மார்கள்? நாயன்மார்கள் என்ற சொல்லுக்கு பொருள்தான் என்ன? தலைவர்கள் அப்படின்னு பொருளா? அதாவது தலை சிறந்த சிவ தொண்டர்கள். சிவ தொண்டுனா நாம நினைக்கிற மாதிரி சாதாரண தொண்டுலாம் இல்ல. நம்ம பிறவியையே சிவபெருமானுக்காகவே அர்ப்பணித்து விடுவதுதான் தலை சிறந்த சிவ தொண்டு. அப்படி வாழ்க்கையையே சிவபெருமானுக்காக அர்ப்பணித்து தொண்டு புரிந்தவர்கள் தான் நாயன்மார்கள். எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலை வந்தாலும் சரி, வைராக்கியமா இருந்து சிவபெருமானுக்கு தொண்டு செஞ்சாங்க. எத்தகைய சூழ்நிலையிலையும் வழுவாமல் சிவ தொண்டு புரிஞ்சவங்க அவங்க. அதனாலதான் அவங்கள நாயன்மார்கள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம்.
அவங்களோட வாழ்க்கை வரலாற நாம படிக்கும் போதோ அல்லது ஒருவர் சொல்லி கேட்கும் போதோ தான் நமக்கு தெரிய வரும், ஏன் இவங்க நாயன்மார்கள் அப்படிங்கிற பட்டியல்ல இடம் பிடிச்சாங்கன்னு. சரி, நாயன்மார்கள் பட்டியல் யாரால வெளியிடப்பட்டது தெரியுமா? சமய குரவர்கள் நால்வருள் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரால் தான்.
இந்த உலகத்துல இறைவனது பெருமைகளை நாம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முதல்ல நாம அடியார்களோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடியார்கள் இல்லைன்னா ஆண்டவனது பெருமை நமக்கு தெரியாமலே போயிருக்கும். அப்படிப்பட்ட அடியார்களை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக தான் சிவபெருமான் தனது சாயா ரூபமான சுந்தரமூர்த்தி நாயனார இந்த பூமிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் தான் நமக்கு அழகாக அற்புதமாக இன்னைக்கு நாம படிக்கிற நாயன்மார்கள் வரிசைய தொகுத்து தந்தவர்.
அப்படி சுந்தரர் நமக்கு தொகுத்து தந்த நாயன்மார்கள் எத்தனை பேருன்னு பார்த்தோம்னா அறுபது பேரு மட்டும்தான். ஆனா சுந்தரர் காலத்திற்கு பிறகு வந்த நம்பியாண்டார் நம்பி என்பவர் சுந்தரரையும் அவரோட தாய் மற்றும் தந்தையாரையும் சேர்த்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக நமக்கு தந்தாரு. யாருமே தாம் பாடும்போது தன்னையும் தன்னோட தாய் மற்றும் தந்தையாரையும் சேர்த்து பாட மாட்டாங்க. சுந்தரர் நமக்கு தொகுத்து தந்த அறுபது நாயன்மார்கள் தான் நம்பியாண்டார் வந்து தொகுத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக ஆனது.
பின்னர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை தனியடியார், தொகையடியார் அப்படின்னு தனித்தனியாக புரியும்படியாக நமக்கு பிரித்து தந்த பெருமை சேக்கிழார் பெருமானையே சாரும். அவர் அருளிய பெரிய புராணம் என்பது அடியார்களை பத்தி சொல்ற புராணம். இது அளவிலோ மிகச் சிறியதாகும். ஆனா அடியார்களை பற்றி சொல்ற செய்தியோ மிக மிக உயர்ந்தது. அதனால்தான் இது பெரிய புராணம் அப்படின்னு பெயர் பெற்றது. இத்தனை பெருமைக்கும் சொந்தக்காரர் யாரு? நம்ம சேக்கிழார் பெருமான் தான்.
பாட்டி சொன்ன மாதிரி தொண்டர் தம் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் பெரியவரா இல்ல அடியார்கள் பெரியவர்களா அப்படின்னு பார்த்தோம்னா அடியார்கள் தான் பெரியவர்கள் அப்படிங்கிற பதில தான் நம்மால சொல்ல முடியும். அதற்கு உதாரணமா ஒரு சிறிய கதை.
சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு நாள் திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு போறாரு. அங்க அன்னைக்கு அடியார்கள் திருக்கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இவரோ அடியார்களை மிக மிக உயர்ந்தவராக கருதுபவர். மேலும் அவங்கள முன்ன பின்ன கூட தெரியாதனால ஒதுங்கி கோவிலுக்கே போயிடுவோம்னு நினைச்சு கோயிலுக்குள்ள போயிட்டாரு. அப்போ அடியார் கூட்டத்துல இருந்த விறன்மிண்டர் அப்படிங்கிற நாயனாரு, யார் இவரு, அடியார்களுக்கு ஒரு சிறு மரியாதை கூட செய்யாம போறாரே அப்படின்னு கேட்க, அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படின்னு அருகில் உள்ளவர் சொல்றாரு.